தாய் மொழியின் சவால்கள். தமிழ் மொழிதான் எனது தாய்மொழி. அந்த மொழியில் முதல் 20 வருடங்கள் நான் பேசினேன். அதுதான் அந்த ஒரே ஒரு மொழிதான் எனது ஒரு பேச்சு மொழியாக அன்றைய காலகட்டத்தில் இருந்தது. ஆங்கிலத்தில் கற்றல், அதாவது ஆங்கிலத்தை வந்து கிராமர் எழுதுவது, இங்கிலீஷ் லிட்ரேச்சர் இவற்றை வந்து நான் கற்ற போதும் வந்து ஆங்கில புலமை வந்து பேச்சு திறனில் மிகவும் குறைவாக அல்லது இல்லை என்று தான் சொல்ல முடியும். ஆகவே முதன் முதலாக இங்கிலாந்து நாட்டில் வேலை செல்ல சென்ற போது இந்த பாஷை, அதாவது ஆங்கிலம் பேச முடியாத நிலைமை வந்து எனக்கு வந்து வேலையை தரவில்லை. ஆகவே இது வந்து பல இன்டர்வியூஸுக்கு அவர்கள் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டியது தான் எனது கடமை. ஆனால் அதை சொல்வதற்குரிய ஒரு ஆங்கிலம் பேச முடியாத ஒரு நிலைமை, அதுக்குரிய கூச்சம், தயக்கம், பிழை விட்டு விடுவேனோ என்ற பயம், இவை எல்லாமே வந்து நான் அமைதியை பேண காரணமாக இருந்தது. ஆகவே இன்டர்வியூவில் பேசாத காரணத்தினால பல தடவைகள் வேலை மறுக்கப்பட்டு இறுதியில் எனக்கு வேலை கிடைத்தது. அது ஒரு பெரிய ஒரு சாதனையாகத்தான் அன்றைய காலகட்டத்தில் நான் கருதினேன். என்று சொன்னால் பல இன்டர்வியூவில் தோற்றாலும் இறுதியில் ஒரு வேலை கிடைத்தது. அந்த வேலை செய்து அது வந்து தனிப்பட்ட, அதாவது மேனேஜருக்கும் எனக்கும் இடையான இன்டர்வியூ. ஆனால் பின்னர் வந்து ஒரு குரூப் இன்டர்வியூ, அவர்கள் இன்டர்வியூக்கு வர சொல்லும் போது நான் போன போது அது ஒரு குரூப் இன்டர்வியூவாக இருந்தது. அதான் நான் முதல் முதலாக இப்படி குரூப் இன்டர்வியூ நடக்கிறதையே வந்து அறிந்து கொண்டேன். உண்மையிலேயே வந்து என்னால் வந்து அந்த குரூப் இன்டர்வியூவில் அது வந்து பல விளையாட்டுக்கள், பல கலந்துரையாடல்கள், இது ஒரு பலவிதமாக நாங்கள் எவ்வாறு ஒருவரோடொருவர் பகிருகின்றோம் அல்லது அந்த நட்பை பேணுகின்றோம் என்பதை பார்ப்பதற்கான ஒரு இன்டர்வியூ. உண்மையிலேயே வந்து நான் அந்த இன்டர்வியூவில் செலக்ட் ஆவேன் என்று நினைக்கவே இல்லை. அதே போல் இன்டர்வியூவில் செலக்ட் ஆகவில்லை. ஆனால் பின்னர் வந்து எனது விவாகரத்தின் பின்னர் மீண்டும் ஒரு குரூப் இன்டர்வியூ மூலம்தான் எனது முதல் வேலையை நான் பெற்றுக்கொண்டேன். அன்றைய காலகட்டத்தில் பேசினால்தான் எனக்கு வாழ்க்கை என்ற நிலையின் காரணமாக என்னை நான் என்ற குரூப் இன்டர்வியூவில் பேசுவதற்கு இருந்த தயக்கம் வந்து ஆண்கள் மத்தியில் பேசுவது, மற்றது வந்து எமது சமூகத்தில் வந்து எமது தமிழ் சமுதாயத்தில் வந்து நாங்கள் எங்களை பெருமைப்படுத்தி பேசுவதென்று இல்லை. ஆனால் இந்த குரூப் இன்டர்வியூவில் இருக்கிற அவ்வளோ பேருமே வந்து ஏன் நான் தான் இந்த வேலைக்கு மிகவும் சிறந்தவள், என்னை விட்டால் இந்த வேலைக்கு தகுதியான வேறு ஒரு நபர் இல்லை என்று சொல்லித்தான் பேச வேண்டும். அது மிகவுமே ஒரு கஷ்டமான ஒரு நிலையாக இருந்தது. ஆனாலும் பேசினால்தான் வாழ்க்கை, பேசினால்தான் வாழ முடியும் என்ற ஒரு காரணத்தினாலே அன்றைக்கு எல்லார் மத்தியிலும் எனது பேச்சு திறமையின் காரணமாக வேலையை பெற்றுக்கொண்டேன். இவ்வாறு ஆரம்பித்த எனது மொழி காரணமான இந்த வேலை பிரச்சனை வந்து மொன்றியல் நகருக்கு நான் சென்ற போது அங்கு வந்து பிரெஞ்சு மொழியில் தான் எனது வேலை இருந்தது. ஆகவே ஆங்கிலம் ஒரு பெரிய ஒரு சவாலானால் ஆங்கிலம் நன்கு கற்று தேர்ச்சி அடைந்து இருந்தாலும் பிரெஞ்சு மொழி வந்து எனக்கு அந்நியமான மொழி. அங்குதான் பயின்று வேலை செய்வதற்கு பிரெஞ்சு மொழி ஒரு முக்கிய அவசியமான ஒரு காரணமாக இருந்தது. ஆகவே அந்த மொழியில் தேர்ச்சி பெற்று அங்கு பணியாற்றக்கூடியதாக இருந்தது. மொழிகள் தெரிந்த காரணத்தினால் மாத்திரம்தான் என்னால் எனது வாழ்க்கையை வந்து மேம்படுத்தி கொண்டு போக முடிகின்றது. நான் வாசிக்கும் சில புத்தகங்கள் 1800ஆம் ஆண்டுகளில் எழுதப்பட்ட புத்தகங்கள். நிறைய புத்தகங்கள் வந்து சித்தர்கள் கீழத்தையத்தை அடிப்படையாக கொண்ட புத்தகங்கள். ஆனால் அவை வெள்ளைக்காரர்கள் இங்கு வந்து அவற்றை பெற்று அவற்றை எடுத்து அவர்கள் அதை புத்தகமாக்கி அதை நான் இன்று வாசிக்கின்றேன். ஆகவே அவர்கள் ஆங்கிலம் என்பது எனது வாழ்க்கையில் மிகவுமே வந்து இன்றி அமையாத ஒன்றாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் அந்த மொழி காரணமாகத்தான் பல விடயங்களை பெறக்கூடியதாக இருக்கின்றது. நான் ஆரம்பத்தில் ஆரம்பித்த முகநூல் பக்கம் வந்து டிவைன் கிஃப்ட் என்று சொல்லி ஆங்கிலம் முகநூல் புத்தகம், அது இப்போது முடக்கப்பட்டு இருக்கின்றது. அதில் பகிர்ந்த விடயங்கள் ஒரு 5 வருடங்களுக்கு முன்னர் பகிர்ந்த விடயங்கள் தான் இன்று நான் தமிழில் பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன். யோனி மாதவிடாய் சக்கரம், பாலியல் வாழ்வை குறித்தான விடயங்கள், இவை யாவுமே வந்து நான் 5 வருடங்களுக்கு முன்னரே ஆங்கிலத்தில் பகிர்ந்து கொண்டுள்ளேன். ஏனென்று சொன்னால் ஆங்கிலத்தில் இவற்றை பகிர்வதற்கான வரவேற்பு மிகவும் அதிகம். எந்த ஒரு விதமான பாலியல் சீண்டல்களும் ஆங்கிலத்தில் பகிரும் போது கிடைப்பதில்லை. ஆனால் தமிழில் பகிரும் போது அது வந்து பகிரும் என்னையும் வந்து ஒரு பாலியல் பண்டமாக பார்க்கக்கூடிய ஒரு நிலை வந்து இந்த தமிழில் ஏற்படுகின்றது. ஆகவே அதுவும் வந்து காலதாமதமாக என்னை ஆயத்தப்படுத்தி பகிர்வதற்குரிய ஒரு முக்கியமான ஒரு காரணமாக இருக்கின்றது. அதே நேரம் வந்து இந்த தமிழில் வந்து சில வார்த்தைகள் வந்து நான் பிரயோகிப்பது வந்து மிகவும் ஒரு கஷ்டமான விடயமாக இருக்கின்றது. தமிழில் வந்து நாங்கள் வளர்ந்த போது வந்து மாட்டேன், முடியாது, இயலாது என்று சொல்லி நான் அவ்வாறு ஒரு துணிந்த குரலில் ஒரு துணிவான பெண்ணாக பேச்சு வழக்குகள் இருக்கவில்லை. ஆனால் ஆங்கிலத்தில் வந்து முற்று முழுதாக எனது பேச்சு வழக்கு வந்து ஆரம்பத்திலிருந்தே வந்து ஒரு வித்தியாசமான ஒரு பேச்சு வழக்காகவே இருந்தது. ஆகவே இன்றைய காலகட்டத்திலும் ஆங்கிலத்தில் இலகுவாக ஒரு நபர் வந்து என்னை வந்து தப்பாக பேசும்போது சாதாரணமாக வந்து ஆங்கிலத்தில் வந்து திட்டவோ அல்லது வந்து அப்படி பேசக்கூடாது என்று சொல்லி இலகுவாக ஒரு கலந்துரையாடலை அல்லது வந்து அந்த நபரை வந்து ஆணை கூட என்னை விட மிகவுமே வந்து வயது முதிர்ந்த ஆண் என்றாலும் அவரை ஸ்டாப் பண்ணக்கூடிய விதத்தில் பேச்சு திறன் மிகவுமே திறமையாக உள்ளது. ஆனால் அதே இது வந்து தமிழில் வந்து மிகவும் சங்கடமாக உள்ளது. என்னென்னு சொன்னால் அந்த மொழி பிரயோகம் வந்து எனக்கு வந்து இன்றும் வந்து மிகவுமே வந்து பரிச்சயமாக இல்லை. ஆகவே வந்து அந்த மொழியை பயன்படுத்துவது வந்து மிகவும் கடினம். என்றால் நான் எவ்வாறு ஆரம்பத்தில் குடும்பத்தில் ஆண்கள் முன்னிலையில் எவ்வாறு நான் பேசினேனோ தன்னடக்கமாக, அன்பாக, பொறுமையாக தமிழில் இவ்வாறு தான் நாங்கள் பேச சொல்லி வளர்க்கப்பட்டது. ஆகவே வந்து ஆங்கிலத்தில் வந்து கோபப்பட்டு கிரேசி என்று சொல்ல தேவையில்லை. ஒரு சாதாரண இவ்வாறு பேசும் போதே you look so crazy man என்று சொல்லி, ஆனால் தமிழில் வந்து நீ என்ன விசரா என்று சொல்லுவதற்கு வந்து ஒரு கோபம் வந்தால் மாத்திரம்தான் அதை வந்து பேச முடிகின்றது. மற்றும்படி ஒரு சாதாரண பேச்சு என்னப்பா விசர் கதை போல கதைக்கிறேன், அது வந்து சில பேர் வந்து செய்திருக்கிறாங்க, நான் இல்லை என்று சொல்லல. ஆனால் எனக்கு வந்து அவ்வாறான பேச்சு வழக்கு எங்கள் குடும்பத்தில் அவ்வாறு இல்லாதபடியால் அது மிகவுமே ஒரு கடினமான ஒரு விடயம். ஆகவே இன்றும் வந்து தமிழ் ஆண்களை தமிழர்களை தவிர்ப்பதற்கு ஒரு காரணம் இந்த பேச்சு எனக்கு வந்து மிகவும் கடினமான ஒன்று. நான் பேசும்போது பல பல தமிழர்கள் சொல்லுவது வந்து என்ன, நீங்கள் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு தமிழில் பேசுகிறீர்கள் என்று. என்னென்னு சொன்னால், நான் வந்து பழைய நிலைக்கு அந்த தாமரி தாமா என்று கூறுவார்கள், அந்த தாமாவாக நான் இருக்கக்கூடாது. அவ்வாறு நான் அடங்கி போனேன் என்று சொன்னால் இந்த உலகம் என்னை மிதிக்கும் என்றது எனக்கு நன்கு தெரியும். ஆனால் குரல் கொடுக்கும் தாமாவாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அது வந்து ஒரு கோபத்தில் ஒரு மனித உரிமை செயற்பாட்டாளராக ஒரு பொது வழியில் பொது பேச்சில் எனது திறமையை காட்ட முடியும். ஆனால் சாதாரண பேச்சு வழக்கில் வந்து அந்த ஒரு மொழியை வந்து மிகவுமே வந்து அதிகாரத்துடன், ஒரு பெண்ணாக அதிகாரத்துடன் பாவிப்பது என்பது இன்றும் ஒரு சவாலாகத்தான் இருக்கின்றது. நான் தமிழ் சம்பாஷணைகள், உரையாடல்கள் வந்து நடைபெறும் போது உண்மையிலேயே வந்து அது மீண்டும் அந்த பழைய நிலைக்கு என்னை அழைத்து செல்வது போலதான் இருக்கும். தமிழர்களுடைய வழக்கம் வந்து அவர்கள் வந்து அட்வைஸ் பண்ணுவதில் வந்து மிகவுமே கெட்டிக்காரர். நாங்கள் வெள்ளைக்காரரோடு நாங்கள் பேசும்போது அவர் நாங்கள் வந்து எங்களுடைய நாங்கள் பகிர்வதை வந்து கேட்பார்கள், அவ்வளவுதான். என்னென்னு சொன்னால் நாங்கள் அட்வைஸ் பண்ணுறதுக்கு வந்து நாங்கள் எந்த ஒரு பெரிய ஆட்களே இல்லை. அன்லஸ் நாங்கள் வந்து அட்வைஸ் கேட்டால், அதாவது எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது, எனக்கு உங்கள் அட்வைஸ் தேவை என்று சொன்னால் அவர்கள் வாயை திறப்பார்கள். மற்றும்படி நாங்கள் வந்து சொல்லுவதற்கு வந்து இன்னொருவர் வந்து தமது கருத்தை கூற வேண்டிய அவசியம் இல்லை, கேட்பதுதான் முக்கியம். ஆனால் இது வந்து மிகவுமே அரிது தமிழ் சம்பாஷணைகள். எனக்கு 2 நண்பர்கள் தமிழில் இருக்கிறார்கள். பெண் நண்பி வந்து நாங்கள் ஆங்கிலத்தில் இன்று வரை வந்து நாங்கள் வந்து தமிழில் பேசியதே இல்லை. நானும் அடிக்கடி சொல்லுவேன், ஐயோ தமிழில் பேசணும் பேசினா. மற்றது ஒரு ஆண் நண்பன் தமிழில் வந்து சுமூகமாக போய்கொண்டிருக்கின்றது. எந்த ஒரு குற்றம் குறை எதுவுமே வந்து தெரியாத வகையில் இருவருமே வந்து மனம் விட்டு வந்து எங்களுடைய பிழைகள், அதாவது சமூகத்தில் நாங்கள் வெளியரங்கமாக கதைக்க முடியாத விடயங்களை இலகுவாக கதைத்து கொண்டிருக்க முடிகின்றது. ஆனால் அதை தவிர வேறு சம்பாஷணைகள், உரையாடல்கள் என்பது இன்றுமே வந்து ஒரு தயக்கமாக இருக்கின்றது. இதற்கு காரணம் மொழி. இந்த மொழி வந்து மிகவுமே வந்து ஒரு கட்டுப்பாடான வரையறையான மொழியாக எனக்கு பெண்ணாக எனது ஆரம்பத்தை ஆரம்பித்து வைத்ததால் இன்றும் அதன் சவால்கள் என் வாழ்க்கையில் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. நன்றி.